இன்று தவக்காலத்தின் 21ஆம் நாள். இன்றைய தவ முயற்சி, நாம் அதிகம் பயன்படுத்தும் சமூக ஊடகத்தை பயன்படுத்தாமல் இருத்தல். இறை வார்த்தை. அடிமை நிலையில் அடைக்கப்பட்டிருக்கிறீர்களா? அது பற்றி கவலைப்பட வேண்டாம். எனினும் அந்நிலையிலிருந்து விடுதலை பெற முடியுமானால் அவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 1 கொரிந்தியர் 7:21. சமூக ஊடகங்கள் எனும் தனி உலகில் நமது தனிமைகளை கழிப்பதும், கூட்டத்தோடு இருந்தாலும் அந்த நிழல் உலகில் தனித்து சஞ்சரிப்பதும் நம் எல்லோருக்கும் வாடிக்கையாகி போன பழக்கம். ஃபேஸ்புக், இன்ஸ்டா, வாட்ஸ்அப், யூடியூப் என அவரவர் வயதுக்கும் வேலைக்கும் ஏற்ப ஒவ்வொரு தளத்தில் நாம் பாசிவ் ஆகவோ ஆக்டிவ் ஆகவோ இயங்கிக் கொண்டிருக்கலாம். இன்று ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட நாம் அதிகம் நேரத்தை தொலைக்கின்ற சமூக ஊடகத்திற்குள் நுழையாமல் தவிர்ப்போம். இது பார்க்க எளிமையாக தெரியும். ஆனால் நம்மையும் அறியாமல் நமது விரல் அச்செயலியை சொடுக்கும் போதுதான் அதற்கு நாம் எவ்வளவு அடிமையாகி உள்ளோம் என்பது புரியும். ஒரு சூப்பர் நான்வெஜ் பிரியர் பல வகையாக இருக்கும் உணவு மேசைகளிலிருந்து நான்வெஜ்ஜை மட்டும் தொடாமல் தனக்கான உணவை தேர்ந்தெடுப்பதை போன்றது இது. மற்ற தளங்களை பயன்படுத்தலாம், ஆனால் உங்கள் ஃபேவரட் தளத்தை தவிர்த்து. ஒருவேளை இத்தவ முயற்சியில் ஒரு முறை தோற்றாலும் ஒரே நாளில் மீண்டும் மீண்டும் முயலுங்கள். அது உங்கள் அடிமைத்தனத்தின் வீச்சை கண்டறிய உதவும். மேலும் தோற்கும் ஒவ்வொரு முறையும் ஒரு சுருக்கமான மனத்துயர் ஜெபம் சொல்லவும். உங்கள் வசதிக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சுருக்கமான மனத்துயர் ஜெபம் தரப்பட்டுள்ளது. மனத்துயர் ஜெபம் ஏன்? சுய கட்டுப்பாட்டிற்கான முயற்சியில் நாம் தோற்பதை பரிகரிக்கத்தானே நம் அருள்நாதர் 3 முறை தரையில் விழுந்தார். ஜெபம். விடுதலை நாயகனே, நாங்கள் கண்களின் களிப்பிற்கு அடிமையானதை உணர்கின்றோம். உடலுக்கு விளக்கான கண் ஒளி பெறும் பொருட்டு இருளின் ஆட்சிக்குரிய காட்சிகளை தவிர்க்க வரம் தாரும் இறைவா.